காதலை நம்பி வந்தேன், இன்று அந்த நம்பிக்கையை இழந்துவிட்டேன். உயிருக்கு உயிராய் காதலித்தாய் என்று நம்பி வந்தேன். நான் இல்லை என்றால் நீ இருக்க மாட்டாய் என்று பயந்தோடி வந்தேன். நம் காதலுக்கு இரு வீட்டிலும் சம்மதம் இல்லை என்றுதானே என்னை தனியாக வர சொன்னாய் கல்யாணம் செய்ய. உன் வார்த்தைகளை நம்பி வந்துவிட்டேன், நீ எங்கே சென்றாய்? இந்த இருட்டில் நான் உனக்காக தனியாக காத்து கொண்டிருக்கிறேன். நேரம் செல்ல செல்ல எனக்கு பயம் வருகிறது. நான் இருக்கும் இடம் மயான அமைதி போல் இருக்கிறது. தவளையின் சத்தம் மட்டுமே மெதுவாக கேட்கிறது. உனக்கு என்ன ஆனது என்று என்னால் யோசிக்க முடியவில்லை. பல நேரங்கள் கடந்து நள்ளிரவும் ஆகிவிட்டது. உன் முகம் காணாது என் இதயம் துடித்து கொண்டிருக்கிறது. என்னை அறியாமல் நான் பதட்டத்தில் மயங்கிவிட்டேன். விழித்தெழும் போது உலகமே விடிந்துவிட்டது. ஆனால் நீ மட்டும் இல்லை. வாடிய முகத்தோடு திரும்பி சென்றேன் என் வீட்டுக்கு. என் வீட்டில் உள்ளவர்கள் கேட்ட கேள்விக்கு என்னால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. அறைக்குள் சென்று கதவை அடைத்து கொண்டு அழுதேன். யார் முகத்தையும் பார்க்க விருப்பம் இல்லை. பைத்தியம் பிடித்தது போல் இருந்தேன். நீ எங்கே என்று கடவுளிடம் கேட்டு கேட்டு என் கண்ணீரே வற்றிவிட்டது. உன்னிடம் இருந்து ஏதாவது பதில் வரும் என்று என் வீட்டு வாசலிலேயே பார்த்து கொண்டிருந்தேன். ஏமாற்றத்தின் உச்சத்தில் சென்றதுதான் மிச்சம். நாட்கள் கடந்து, மாதங்கள் கடந்து, வருடங்களும் பல கடந்து சென்றுவிட்டது. உன்னை பற்றிய தகவல் மட்டும் தெரியவில்லை.
உன்னை நினைத்ததால் எனக்கொரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள எனக்கு விருப்பம் இல்லை. வயதும் ஆகிவிட்டது, இருந்தும் நம்பிக்கையை விடவில்லை. அன்று இரவு உனக்கு என்ன நடந்தது, நீ எங்கே சென்றிருக்கின்றாய் என்று தெரிந்தால் மட்டும் போதும். நான் இறந்த பின் என் ஆத்மா சாந்தியடைய. இன்னும் எனக்குள் தோன்றிக்கொண்டே இருக்கிறது, நீ என்னை ஏமாற்றி சென்றிருக்க மாட்டாய் என்று. உன் நிலைமை என்னவென்று தெரியாமலேயே நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். நீ உயிருடன் இருக்கின்றாயா இல்லை என்னை விட்டு சென்று விட்டாயா என்று தெரியவில்லையே.